ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஹோட்டல் பப்பீஸில் வந்து பார்த்திங்கன்னா சலானி எக்ஸ்போ போட்டிருக்காங்க, ஜுவல்லரி எக்ஸ்போ. அதை பார்க்கறதுக்காக தான் நாங்கள் வந்து என்ட்ரன்ஸில் போயிட்டுருக்கோம். உள்ளே வந்து நாங்கள் வந்து நானும் பாப்பாவும் தான் போயிருந்தோம். என்ட்ரன்ஸ் போயிட்டு உள்ளே வந்து welcome பண்ணாங்க. நம்ம சேனலையே சேர்த்து welcome பண்ணியிருந்தாங்க. என்ட்ரன்ஸே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த விளக்கெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டுருந்தாங்க அவங்க உள்ளே ஒர்க் பண்ணுறவங்க. விளக்குல வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே பூஜை ஐட்டம். அவ்வளோ விளக்குலேயே பார்த்திங்கன்னா ஆன்டிக் மாடலு சாமியோட விக்கிரகங்கள்லாம் இருந்துச்சு. குங்குமச்சிமிழ் இந்த சைடு ஃபுல்லாக வெரைட்டி ஆஃப் குங்குமச்சிமிழ், பூஜை ஐட்டம், அந்த ஃப்ளவர் ஸ்பாட்லாம் வைப்போம் இல்லைங்களா, அந்த இது சாமியோட பஞ்ச பாத்திரம், லைட்டு, அந்த மாதிரி இது ஐட்டம்லாம். இது குட்டி குட்டி ஐட்டம், நம்ம என்ன ஹேண்ட்பேக் முதற்கொண்டு எல்லாமே இதில் இருந்துச்சு. இந்த சைடில் நம்ம பார்த்திங்கன்னா வாளி எவர் அந்த இதில் சில்வர்லேயே வாளி பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. இந்த இது பார்த்திங்கன்னா அந்த கூடை மாடல், பூக்கூடை சாமிக்கு வந்து அர்ச்சனை பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த கூடை மாடல்ஸ். அதே மாதிரி நம்ம வந்து கலச செம்பு, எல்லா வெரைட்டி டைப் ஆஃப் கலச செம்பும் இந்த எக்ஸ்போவில் போட்டிருந்தாங்க. இவங்களோட பிரான்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரி, சென்னை, மதுரை இவங்களோடது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லா அவங்களோட ஜுவல்லரி எல்லாமே பார்த்திங்கனாக்கா கோல்டன் சில்வர் எல்லாமே ஆன்டிக் மாடலில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே யூனிக்குவாக. நம்ம வந்து கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இவங்கக்கிட்ட அவ்வளோ கலெக்ஷன் இருந்துச்சு. கலெக்ஷன்னா பார்த்திங்கன்னா கலெக்ஷனில் குறையே சொல்ல முடியாது. மாடல்ஸில் அந்த இதில் எல்லாம் பார்த்திங்கன்னா வெரைட்டி வெரைட்டி வெரைட்டியாக நிறைய நம்ம போய் இவங்க வந்து நிறைய பேர் வந்து இங்கே அட்வான்ஸாக புக் பண்ணி இது பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி சில்வரில் பாருங்கள், இந்த பெருமாளெல்லாம் பாருங்கள், அந்த வடிவ அமைப்பு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே எதையுமே நம்ம வந்து இதுவரையிலும் நம்ம பார்க்க முடியாததான் அதை பார்க்க முடியும். வேல்லாம் இந்த ஆஞ்சநேயரை பாருங்கள், தத்ரூபமாக இருக்குது. லக்ஷ்மி சிலையும் நாங்கள் பார்த்தோம், அவ்வளோ ஒரு தத்ரூபமாக இருந்துச்சு. இதில் இன்னொன்று நாங்கள் என்ன பார்த்தோம்னா திருப்பதி அந்த கோபுரம் பார்த்துருந்தோம், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கொலுசு ஐட்டமும் அப்படி தான் இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா 1 kg நம்ம வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து நம்ம கொடுக்குறோம், கல்யாண சீர் கொடுக்குறோம் அப்படின்னாக்கா அவங்க வந்து இதில் வந்து செய்கூலி சேதாரம் இல்லை அப்படின்ட்டுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. இதுதான் வந்து இந்த திருப்பதியோட அந்த கோபுர இது. இதை நாங்கள் திறந்து பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. உள்ளே கலசம் மாதிரி வச்சு வச்சு காமிச்சிருந்தாங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு இந்த இது.
அது ஒன் பை ஒன்னாக நான் பார்த்துட்டே வந்தேன். எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நமக்கு பிடிக்கும், பார்த்தோன்னே வாங்கணும்னு தோணும்.
And B alpha beta, alpha alpha plus 2 alpha 2 minus beta 3 alpha
செம்மையாக இருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நாளைக்கு ஒரு நாள் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள் கண்டிப்பாக.
A
அடுத்து பார்த்திங்கன்னா கோல்டு செக்ஷனுக்கு வந்திருந்தோம். அதுலேயும் பார்த்திங்கன்னா நிறைய டிசைன், நிறைய கலெக்ஷன் பயங்கரமாக இருந்துச்சு. இது ஒன்று வந்து பாப்பாவுக்கு போட்டு பாருங்கள் அப்படின்ட்டு போட்டு விட்ருந்தாங்க. அப்புறம் நாங்களும் பர்ச்சேசிங் பண்ணிவிட்டு பார்த்துட்டு கிளம்பிட்டோம்.
What alpha and 2 alpha, 2 alpha square is 2 C.